ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோல நம்மளோட வேண்டுதல்கள், ஒரு பெரிய வேண்டுதல் நம்ம வைக்கிறோம், அது வந்து நடக்கணும் அப்படின்னா முருகப்பெருமானை நம்ம எப்படி வந்து வழிபடணும், பிளஸ் நம்மளோட கர்ம வினைகள் எல்லாத்தையும் குறைக்கணும்னா அதுக்கு என்ன மாதிரி வழிபாடு நம்ம வந்து பண்ணணும், முருகருக்கு உகந்த மந்திரம், முருகருக்கு உகந்த பல வழிபாடுகள், அவருடைய மந்திரம், நேரம், நாள், என்னென்ன விரத முறைகள், என்ன உகந்த மலர் நெய்வேத்தியம் எல்லாமே நம்ம இந்த வீடியோல வந்துட்டு நான் கிளியரா உங்களுக்காக வந்து சொல்ல போறேன். முருகனை பத்தின முழு பதிவு தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோல முருகரை பத்தின ஒரு குட்டி கதையும் வந்து ஷேர் பண்ணிருக்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வந்து இருக்கும்.
Video skip.
பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். சுவாமி படங்கள், விளக்கு எல்லாமே வந்து எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து வச்சுட்டு, எனக்கு முருகர்னாவே ரொம்பவே வந்து பிடிக்கும். நான் நிறைய வீடியோல நான் வந்து சொல்லியிருக்கிறேன். அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்றனால செவ்வாய் ஹோரையில வெற்றிலை தீபமும் வந்து போட்டு முருகப்பெருமானை வந்து மனசுக்கு நிறைவோட பூஜையை வந்து பண்ணியிருந்தேன். முருகரை வழிபட்டோம் அப்படின்னா, முருகர் கோவிலுக்கு போனோம் அப்படின்னாலும் நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாமே படிப்படியா வந்து குறையும்னு வந்து சொல்லுவாங்க. அது நூறு சதவீதம் உண்மை. கர்ம வினைனா வந்து என்னன்னா, போன ஜென்மத்துல நம்ம பண்ண பாவங்களோட விளைவா இந்த ஜென்மத்துல நம்ம அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் தான் நம்மளோட கர்ம வினைகள். இந்த கர்ம வினைகளை வந்து குறைக்கக்கூடிய ஆற்றல் முருகப்பெருமானுக்கு வந்து இருக்கு. அது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி கதை, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இந்த கதையை வந்து நீங்க ஃபுல்லா கேளுங்க. முருகப்பெருமானுடைய கதை தான். சிவபெருமானை பாக்குறதுக்காக படைக்கும் கடவுள் பிரம்மா வந்துட்டு சிவபெருமானை பார்க்க போயிருக்காரு. அப்போ முருகன் வந்து வழியில உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆனா பிரம்மா வந்து முருகரை வந்து கண்டுக்காம சிவபெருமானை பாக்குறதுக்காக நேரடியா வந்து போயிட்டாரு. அப்போ அவர் திரும்பி வர்றப்போ முருகருக்கு வந்து கோபம் வந்துருச்சு. அதனால அவரோட வேலை விட்டு வீசி இருக்கிறாரு. பிரம்மாவுக்கு முன்னாடி போய் இந்த வேல் வந்து நின்றுருக்கு. என்ன பார்க்காம நீ வந்து போயிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து முருகர் வந்து கேக்குறாரு. அதுக்கு பிரம்மா வந்து என்ன சொல்றாரா, நான் வந்து கவனிக்காம போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு முருகர் வந்து கேட்டிருக்காரு, உனக்கு எத்தனை தலை அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காரு. எனக்கு வந்து நாலு தலை இருக்கு. அப்போ ஒரு தலையில வந்து ரெண்டு கண் இருக்கு அப்படின்னா நாலு தலையில உனக்கு வந்து எட்டு கண் இருக்கு. எட்டு கண்ணை வச்சுட்டுமா நீ என்ன பார்க்காம போயிட்டேன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு முருகர் வந்து கேட்டிருக்காரு. சரி, நீ யாரு, உன்னோட வேலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு முருகர் வந்து பிரம்மாவை பார்த்து வந்து கேக்குறாரு. அதுக்கு பிரம்மா வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து பிரம்மா, நான் வந்து படைக்கும் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு. அதுக்கு முருகர் வந்து கேக்குறாரு, நீ வந்து எதன் அடிப்படையில வந்துட்டு படைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டதுக்கு, வேதத்தின் அடிப்படையில தான் நான் வந்து மனிதர்களை வந்து படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. முருகர் திரும்ப அதுக்கும் வந்து கேக்குறாரு, வேதம்னா என்ன, அதோட பொருள் வந்து என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி வந்து கேக்குறாரு. அதுக்கு என்னன்னு சொல்லி பொருள் என்னன்னு சொல்லிட்டு பிரம்மாக்கு வந்துட்டு தெரியல. சோ நீ வந்து உனக்கு தெரியாத ஒரு வேலையை தான் நீ வந்து பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு முருகர் வந்து கேட்டுட்டு பிரம்மாவை வந்துட்டு அடைச்சு வச்சிடுறாரு.
பாருங்க, படைக்கும் கடவுளையே நம்ம முருகப்பெருமான் வந்து கேள்வி கேட்டு வந்து அடைச்சு வச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் சிவபெருமான் வந்து பிரம்மாவை விட சொல்லி வந்து கேக்குறாரு. முருகர் வந்து விடமாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. அப்புறம் காக்கும் கடவுள் விஷ்ணுவும் வந்து வராரு, அவரு சொல்லியும் வந்து விடல. கடைசியா சிவபெருமான் இன்னொரு தடவை வந்து கேக்குறப்போ அப்போ முருகர் வந்து சொல்றாரு, நீங்க வந்து மண்டியிட்டு உட்கார்ந்து வந்து கேளுங்க, அதாவது இதோட பொருள் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எதோட பொருள், வேதத்தோட பொருள் வந்து என்னன்னு சொல்லி மண்டியிட்டு என் முன்னாடி உட்கார்ந்து கேளுங்கன்னு சொல்லி முருகர் வந்து சிவபெருமான வந்து சிவபெருமான் கிட்ட சொல்றாரு. சிவபெருமானும் அதே மாதிரி மண்டியிட்டு வந்து உட்கார்ந்து வேதத்தோட பொருள் என்ன நீயே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு முருகர் கிட்ட கேக்குறாரு. அதுக்கு முருகர் வந்து சொல்றாரு, வேதத்தோட பொருளே வந்துட்டு நான் தான், அதாவது ஓம், ஓம்ன்ற பிரணவ மந்திரத்தோட அடிப்படை தான் வந்து வேதத்தின் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முருகர் வந்து சொல்றாரு.
அப்ப பாருங்க.
நம்ம இறைவனுடைய கர்மாவையே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி நம்மளோட முருகப்பெருமானுக்கு வந்து இருக்கு. சோ அப்ப நம்ம மனிதர்களாகிய நம்மளுடைய போன ஜென்மத்தில் நம்ம பண்ணக்கூடிய பாவங்களின் விளைவா இந்த ஜென்மத்துல நம்ம அனுபவிக்கக்கூடிய கர்ம வினைகள் எல்லாத்தையுமே நிச்சயமா வந்து முருகப்பெருமான் வந்து மாற்றுவார், கொஞ்சம் கொஞ்சமா வந்து குறைப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே வந்து இல்லைங்க. இந்த ஒரு கதையே வந்து போதும், நம்மளோட கர்ம வினைகளை வந்துட்டு அழிப்பாரு, அதாவது கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா வந்து குறைப்பார் முருகன் அப்படின்றதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் வந்து இனி இருக்காதுன்னு நம்புறேன். முருகன் கோவிலுக்கு வந்து போய் முருகனை வந்து நம்ம அடிக்கடி வந்து கும்பிட்டு வந்தோம் அப்படின்னாலே நம்மளோட கர்ம வினைகள் எல்லாமே வந்து படிப்படியா வந்து குறையறதோட மட்டும் இல்லாம இனி எந்த வினைகளுமே நமக்கு வந்து வராது, எந்த வினையும் நமக்கு வந்து வராது, எந்த கஷ்டமும் நமக்கு வந்து வராது. அவரோட திருநீர் இருக்கு பாத்தீங்களா, நம்ம எந்த கோவிலுக்கு வந்து போனாலும் சரிங்க, இப்ப வீட்லயே நான் வந்து ஒரு முருகர் பூஜையை வந்து பர்சனலா நான் என்னதான் சொல்றேன், முருகர் பூஜையை வந்து நான் பண்றேன் அப்படின்னாலுமே அந்த திருநீரை கடைசியா நான் வந்து என் பாப்பாக்காகட்டும் நானாகட்டும் பட்டை தாங்க வந்து போடுவேன். அவ்வளோ ஒரு நல்லது. நம்ம அது வந்து நெத்தி நிறைய அந்த திருநீர் வந்து வைக்கிறது அவ்வளோ ஒரு நல்லது. நம்ம வெளியில போறப்ப வந்து வைக்க முடியாது, நமக்கு கூச்சமா இருக்கும், எல்லாமே கரெக்ட் தான். பட் நம்ம வந்து வீட்டுல தானே வந்து பூஜை பண்ணிட்டு வீட்டுல தானே இருக்க போறோம். சோ அந்த நேரத்திலயாவது நம்ம நம்மளோட நெத்தி ஃபுல்லா வந்து திருநீரை வந்து முருகரை நினைச்சு வந்து வைக்கிறப்போ நமக்கு வந்து நோய் நொடிகள் வந்து வராது. நம்மளோட நமக்கு வந்து எந்த ஒரு வினைகளும் கஷ்டங்களும் வந்து நெருங்க விட மாட்டாரு நம்ம முருக கடவுள். இப்போ முருகர்கிட்ட நம்ம ஏதாவது ஒரு பெரிய வேண்டுதல் வந்து வைக்கிறோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் நடக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி வந்து பூஜைகளை வந்து மேற்கொள்ளணும், எப்படி வந்து முருகரை வந்து வழிபடணும் அப்படின்ற முறையை பத்தி நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன் வாங்க. முருகர்கிட்ட நம்ம எந்த ஒரு கோரிக்கையை வைக்கிறதுக்கு முன்னாடி இதை நம்ம இந்த கோரிக்கையை நம்ம இதை பண்ணா முருகன் நமக்கு வந்து இதை நடத்தி கொடுத்துருவாரு அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நம்ம பண்ணக்கூடாதுங்க. நம்ம உள்ள ஒரு பக்தியோட, உண்மையான பக்தியோடையும் அன்போடையும், முருகா எனக்கு வந்து எதுவுமே வந்து வேணாம், நான் உன்னை மட்டும்தான் முருகா நம்பியிருக்கேன், நீ என் கூட இருந்தாலே வந்து போதும் அப்படின்னு வந்து நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா நம்மளோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறுங்க. இது நான் வந்து பர்சனலா எனக்கு நிறைய விஷயங்களை வந்து முருகர் வந்து நடத்தி கொடுத்திருக்காரு. சோ அதனால என்னோட ஒரு அனுபவமா நான் வந்து உங்ககிட்ட வந்துட்டு சொல்றேன்.
இப்ப இந்த மாதிரி நம்ம ஒரு முருகருக்கு ஒரு வேண்டுதல் வச்சு பண்றதுக்கு நமக்கு முருகருடைய போட்டோ வேணும். இல்ல விக்கிரகம் வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் அதை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. நல்லா அதுக்கு தொடச்சு மஞ்சள் குங்குமம் சந்தனம் குங்குமம் எல்லாமே வந்து வச்சு நல்லா அலங்கரிச்சு வச்சுக்கோங்க. முருகருக்கு உகந்த நாள்ல, அதாவது இப்போ தைப்பூசம், சஷ்டி, வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம், கிருத்திகை இந்த மாதிரி நிறைய விசேஷமான நாட்கள் வந்து முருகப்பெருமானுக்கு வரும். இல்ல மாசத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு சஷ்டி, கிருத்திகை எல்லாமே வந்து வரும். இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள்ல நம்ம ஒரு பெரிய வேண்டுதல் வச்சு பூஜிக்கிறோம் அப்படின்னா இந்த நாட்கள்ல நீங்க வந்து ஸ்டார்ட் பண்றது வந்து ரொம்பவே வந்து நல்லது. சோ அந்த நாட்களா பார்த்து நீங்க வந்து அந்த வேண்டுதலை வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க.
முருகருக்கு எந்த ஒரு பூஜை பண்ணாலும் விளக்கேற்றி வழிபடுறது.
உங்களோட பூஜையை ரொம்பவே வந்து நல்லது. அந்த விளக்குக்கு முன்னாடி நம்ம சர்க்கோணம் போடுறது ரொம்பவே வந்து சிறப்பு. ஸ்டார் மாதிரி வந்து போட்டு சரவண பவன் எழுதி சென்டர்ல வந்து ஓம் அப்படின்ற பிரணவ மந்திரத்தை நம்ம வந்து அதுல இருந்து எழுதி அதுக்கும் சந்தன குங்குமம் எல்லாமே வந்து வச்சு அதுல நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றணும். ஆறு விளக்கு வந்து ஏத்தலாம். இல்ல அப்படின்னா ஒரே ஒரு நெய் விளக்கு சுற்றி வெற்றிலைகள் வந்து வச்சு அப்படி கூட நம்ம வந்து தீபம் வந்துட்டு ஏத்தலாம். இந்த சர்க்கோணத்துல விளக்கேத்த விளக்கேத்தி நம்ம வழிபாடு பண்றது ரொம்பவே வந்து சிறப்பு. இப்போ நம்ம இந்த பூஜையை வந்து எத்தனை நாள் நம்ம வந்து பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள். அதாவது ஒரு மண்டலம் வந்து நம்ம எந்த பூஜையை வந்து பண்ணாலுமே ரொம்ப நல்லதுங்க. இப்ப நீங்க பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றீங்கன்னா கூட நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க பண்றது, அதாவது ஒரு மண்டலம் நம்ம பண்ணக்கூடிய பூஜைக்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கு. ஸோ அதனால நாற்பத்தி எட்டு நாள் நீங்க ஒரு பெரிய வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாள் நீங்க வந்து இதே மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாளும் நீங்க நான்வெஜ் எதுவுமே அசைவம் வந்து நீங்க ஃபுல்லா தவிர்க்கிறது ரொம்பவே வந்து நல்லதுங்க. நாற்பத்தி எட்டு நாளுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா விளக்கு வந்து டெய்லியும் வந்து ஏத்தணும். டெய்லியுமே வந்து பாத்தீங்கன்னா முருகருடைய படத்துக்கு சந்தன குங்குமம் வச்சு பூ வந்து போட்டு சர்க்கோணம் போட்டு நீங்க வந்து விளக்கு வந்து ஏற்றி நாற்பத்தி எட்டு நாளுமே நீங்க இந்த பூஜைகளை வந்து தொடர்ந்து வந்து பண்ணணும். அதே மாதிரி இந்த பூஜையை நீங்க வந்து ஸ்டார்ட் பண்றப்ப பாத்தீங்கன்னா ஆறு படை வீட்டுல உங்களுக்கு எது பக்கமோ ஏதாவது ஒரு படை வீட்டுக்கு நீங்க வந்து போய் முருகர்கிட்ட இந்த மாதிரி நான் நாற்பத்தி எட்டு நாள் வந்து விரதம் இருந்து மறுபடி பூஜை பண்ண போறேன் முருகா, இந்த வேண்டுதலை நான் உன்னை நம்பிதான் வந்து வச்சிருக்கிறேன், நீ தான் எனக்கு நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வந்து வேண்டிட்டு வாங்க. அப்புறம் நீங்க உங்களோட வே நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு காணிக்கையை கொண்டு போய் முருகன் கோவில்ல போய் வந்து செலுத்திட்டு, முருகா நாற்பத்தி எட்டு நாள் நல்லபடியா நான் உனக்கு வந்து பூஜையை வந்து பண்ணிட்டேன், எப்படியாவது என்னோட வேண்டுதலை நிறைவேற்றி கொடு முருகா. இப்போ முருகருடைய வழிபாடுக்கு நமக்கு என்னென்னலாம் நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம், அவருக்கு பிடிச்ச மந்திரம், நாள், நெய்வேத்தியம், மலர்கள் எல்லாமே பத்தி இப்போ தெளிவா வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ எந்த ஒரு பூஜை பண்றீங்கனாலும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி முருகருடைய விக்கிரகம், விக்கிரகம்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கைக்குள்ள அடங்குற மாதிரி அந்த மாதிரி விக்கிரகம் தான் நம்ம வந்து வீட்டுல வந்து வச்சுக்கணுங்க. அதே மாதிரிதான் வேல் வீட்டுல வச்சு வழிபடுறது அவ்வளவு ஒரு நல்லது. நான் வேல் வழிபாடுன்னு சொல்லி தனியாவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ வந்து பார்க்காதவங்க இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி வந்து பாருங்க. அந்த மாதிரி வீட்டுல நீங்க வேல் வச்சு வந்து பூஜை பண்ணணும். வேல் வீட்டுல வச்சிருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா அதுக்கும் சில வழிமுறைகள் எல்லாமே வந்து இருக்கு. அதை பின்பற்றி நீங்க வந்து வீட்டுல வேல் வச்சு வழிபடலாம். வேல் பூஜையை பத்தின வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. அந்த மாதிரி வேலும் நம்ம வச்சு வீட்டுல வழிபடலாங்க. இப்போ அந்த மாதிரி விக்கிரகம் நம்ம வந்து வைக்கிறோம் அப்படின்னா வீட்டுல கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு நாளாவது வந்து எடுத்து அபிஷேகம் எல்லாமே வந்து பண்ணணும். பால் அபிஷேகம், திருநீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், இந்த மாதிரி அபிஷேகங்கள் எல்லாமே நம்ம வந்து பண்ணணும். முருகருடைய போட்டோ இருந்ததுன்னா அது வந்து மயில் மேல இருக்கிற முருகனா இருந்தாலும் நல்லது, ராஜ அலங்காரத்தோட இருந்தாலும் நல்லது, வள்ளி தெய்வ யானையோட இருந்தால் ரொம்பவே வந்து நல்லது. இந்த மாதிரி முருகருடைய போட்டோவும் வந்து வீட்டுல வந்து இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நம்ம முருகரை வந்து வழிபட்டதுக்கு அப்புறமா அவருக்கு என்ன மந்திரம் வந்து சொன்னா ரொம்பவே வந்து நல்லது, அவருக்கு ரொம்ப பிடிச்சது எதுன்னு பாத்தீங்கன்னா அவருடைய பிரணவ மந்திரமே வந்து ஓம்னு சொல்லி முருகரே வந்து சொல்லியிருக்கிறாரு. அதனால ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு பலன் வந்து இருக்குங்க. ரொம்ப ஈஸி தான் சொல்றதுக்கு. நம்ம வேற திருப்புகழ் அது இதெல்லாம் கூட நம்மளால மனப்பாடம் பண்ண முடியாது, பாடுறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னாலும் இந்த ஓம் சரவண பவன்றத நம்ம எந்த ஒரு கோவிலுக்கு வந்து போனாலும் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்க, அவ்வளோ பலன் வந்து இருக்கு.
நூத்தி எட்டு முறை ஓம் சரவண
அப்புறம் வந்து ரொம்ப விசேஷமானது வந்து பாத்தீங்கன்னா திருப்புகழ். முருகனே இயற்றினது தாங்க திருப்புகழ். அந்த திருப்புகழுடைய பாடல் வரிகள் ஆல்ரெடி நம்ம சேனல்ல வந்து கொடுத்துருக்குறோம். திருப்புகழை பத்தின ஒரு வீடியோ வந்து இருக்கு, அதோட வீடியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுக்குறேன், அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. பாடல் வரிகளோட நான் வந்து கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து நீங்களும் வந்து படிங்க. ரொம்ப வந்து நல்லதுங்க. நமக்கு வந்து ரொம்ப கஷ்டம், பண கஷ்டம், கடன் தொல்லை இதெல்லாமே வந்து இருக்கு அப்படின்னா சரண கமலாலயத்தை அப்படின்ற ஒரு திருப்புகழ் வந்து இருக்கு. அதை நீங்க வந்து ஆறு முறை வந்து பாராயணம் பண்ணணும். எந்த திருப்புகழ் நம்ம வந்து எப்படி படிக்கணும்ன்றதும் ஒரு வரைமுறை வந்து இருக்குங்க. அதுவும் நான் அந்த வீடியோல கிளியரா வந்து சொல்லியிருக்கிறேன். நீங்க செக் பண்ணி வந்து பார்த்துட்டு அந்த திருப்புகழையும் வந்துட்டு வாரத்துல ஒரு நாள் செவ்வாய்க்கிழமையில வந்து படிச்சீங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பு, படிச்சு பாருங்க. முருகரை வழிபடுறதுக்கு உகந்த நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, அதுக்கப்புறம் கிருத்திகை, அப்புறம் வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமைகள்ல நம்ம வந்து முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்பவே வந்து விசேஷங்க. முருகருக்கு ரொம்ப வந்து பிடிச்ச நெய்வேத்தியம் என்னன்னு பாத்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல். சர்க்கரை பொங்கல்னா முருகருக்கு அவ்வளோ வந்து பிடிக்கும். அதுக்கப்புறம் தயிர் சாதம், மாம்பழம்னா முருகருக்கு ரொம்ப வந்து பிடிக்குமாங்க. அதுக்கப்புறம் பஞ்சாமிர்தம் ரொம்ப பிடிச்ச ஒரு நெய்வேத்தியம் பஞ்சாமிர்தம். அதுக்கப்புறம் தேனும் தினைமாவும் இதெல்லாம் நம்ம வந்து வச்சு படைச்சோம் அப்படின்னா முருகப்பெருமான் வந்துட்டு ரொம்ப பிரியமா வந்து விருப்பப்பட்டு வந்து நம்ம நெய்வேத்தியத்தை வந்து ஏத்துக்குவாருங்க. இது எல்லாமே வைக்கணும்ன்றது இல்ல, நம்மளால எது முடியுமோ அதை வந்து வச்சு நம்ம வந்து கும்பிட்டுக்கலாம். இது எதுவுமே இல்லை அப்படின்னா வெத்தலை பாக்கும் கூட நம்ம வந்து வச்சு கும்பிட்டுக்கலாங்க. முருகருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு முகங்கள் இருக்கு, பன்னிரண்டு கரங்கள் வந்துட்டு இருக்கு. அவருக்கு வந்து நம்ம கேட்டதை வந்து கொடுக்கறதுக்கு அவருக்கு ஒரு கரம் கிடையாதுங்க, பன்னெண்டு கரம் இருக்கு. பன்னெண்டு கரத்தினாலையும் நமக்கு வந்து வாரி வழங்குவாரு. நம்ம கிட்டதான் வாங்குறதுக்கு ஒரு ரெண்டு கை தான் வந்துட்டு இருக்கு. சோ அதனால கருணை கடலுங்க நம்ம முருகப்பெருமான். உள்ள அன்போட நம்மள வந்து நம்ம வந்து அவரை வந்து வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம கேட்ட வரத்தை நமக்கு வந்து கொடுப்பாருங்க.
முருகருடைய வழிபாட்டுக்கு விரதம் இருந்து நம்ம வழிபடுறதுக்கு உகந்த நாட்கள்லாம் என்னன்னு பார்க்கலாம். இப்போ ஒன்பது செவ்வாய்க்கிழமை வந்து விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா திருமண தடை இது எல்லாமே வந்துட்டு நீங்கும். ரொம்ப நாள் கல்யாணம் வந்து வரன் தேடுறோம் ஆனா கிடைக்க மாட்டேங்குது, தடை ஏதாவது ஒரு தடை வருது அப்படின்னா ஒன்பது வாரங்கள் ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள்ல நீங்க வந்துட்டு முருகப்பெருமானுக்கு இந்த வெற்றிலை போட்டு வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த தடை வந்து நீங்கும். அதுக்கப்புறம் சஷ்டி விரதம் வந்து இருந்து வேணும் அப்படின்னா குழந்தை வரம் வந்து நிச்சயமா வந்து கிடைக்குங்க. குழந்தை வந்து இல்லைன்னு நினைக்கிறவங்க சஷ்டி விரதப்பத்தப்போ, அதாவது பெரிய சஷ்டி, அதாவது கந்த சஷ்டி வரும் இல்லைங்களா, ஏழு நாள், அந்த ஏழு நாள் நீங்க வந்துட்டு தம்பதியரா கணவன் மனைவியா சேர்ந்து நீங்க வந்து விரதம் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து குழந்தை வரம் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் முருகருக்குரிய சிறப்பு வாய்ந்த நாட்களான தைப்பூசம், வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம், இந்த நாட்கள்ல கிருத்திகை, இந்த நாட்கள்ல எல்லாம் நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வந்து வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம கேட்ட வரத்தை அவர் வந்து கொடுப்பாரு. கேட்ட வரம் என்னங்க, நினைச்ச வரத்தை அவர் வந்து கொடுப்பாருங்க. நமக்கு பிடிச்ச மலர்கள்லாம் வந்து என்னன்னு பார்க்கலாம் இப்போ. அதாவது ரொம்ப பிரியமான மலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வரளி பூங்க. அதுவும் இந்த செவ்வாய்க்கிழமைகள்ல செவ்வரளி பூ வச்சு முருகப்பெருமானை நம்ம வந்து வழிபட்டோம் அப்படின்னா நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவுமே வந்து நமக்கு வந்து இருக்காது. அப்படி இருந்தாலும் அது எல்லாமே வந்து சரியாயிரும். அப்புறம் செவ்வாய் தோஷம் வந்து இருக்குன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்களா ஜாதகத்துல, அந்த மாதிரி செவ்வாய் தோஷங்கள் எல்லாமே இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வரளி பூ மலரால நம்ம வந்து முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா இந்த செவ்வாய் தோஷம் வந்து நீங்கும், திருமண தடை வந்து நீங்கும். இந்த மாதிரி அதாவது ஜீன், அதாவது குடும்பம் பா பாரம்பரியமா நமக்கு ஒரு நோய் வந்து வந்துட்டே இருக்கு அப்படின்னாலும் இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமையில செவ்வரளி பூ வச்சு நம்ம பூஜை பண்ணோம் அப்படின்னா அது எல்லாமே வந்து சரியாகும். முருகருக்கு உகந்த அந்த விஷயம் விசேஷமான நாட்கள்ல நம்ம வந்து அன்னதானம் பண்றது ரொம்பவே வந்து சிறப்பு. நம்ம எந்த ஒரு விரதம் நம்ம வந்து இருந்து அன்னைக்கு நம்ம வந்து அன்னதானம் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ரொம்பவே வந்து சிறப்பான பலன் வந்து நமக்கு இருக்குங்க. முருகருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு முகங்கள் இல்லையா, அதனால நம்ம ஒரு ஆறு பேருக்கு நம்ம வந்து அன்னதானம் வந்து கொடுக்கலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆறு தீபம் வந்து ஏற்றி நம்ம வந்து முருகப்பெருமான அன்னைக்கு வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமா நல்லது நடக்கும். மலர்கள்லாம் பார்த்தோம்னா மல்லி, அதுக்கப்புறம் ஜாதி பூ, கடம்ப மலர், இது எல்லாமே முருகப்பெருமானுக்கு உகந்த மலர்கள். இந்த மாதிரி முருகப்பெருமான நம்ம வந்து நாற்பத்தெட்டு நாள் நம்மளோட வேண்டுதல் நடக்கிறதுக்கு இந்த வழிபாடை நீங்க வந்து பண்ணுங்க. நீங்க வீட்டுல எப்பவுமே வந்துட்டு பண்றதுக்கு என்ன மாதிரி வழிபாடுகள் எல்லாம் வந்து பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம சொல்லிட்டேன். என்ன மந்திரம், நாலு நெய்வேத்தியம், மலர்கள் எல்லாமே நான் வந்து கிளியரா சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி நீங்க செவ்வாய்க்கிழமையில பூஜை வந்து பண்ணுங்க. முருகரை பத்தி எனக்கு சொல்றப்போ இந்த வீடியோ நான் வந்து பேசுறப்பவே வந்து பாத்தீங்கன்னா உடம்பெல்லாம் வந்துட்டு புல்லரிக்குதுங்க.
முருகரை பத்தி பேசணும்னா நான் வந்து பேசிட்டே இருப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து முருகப்பெருமானை வந்து பிடிக்கும். உங்க யாருக்கெல்லாம் வந்து முருகப்பெருமானை அந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம என்கிட்ட வந்து கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த தகவலை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுனாலதான் நான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருந்தேன். சித்ரா பௌர்ணமி பூஜையை பத்தி நான் வந்து பேசாம முருகரை பத்தி வந்து எனக்கு பேசி ஆகணும்னு தோணுச்சு. ஸோ அதனால இந்த வீடியோ வந்து மேக் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.